ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிறவிகளுள் உயர்ந்தது மனித பிறவி. நம் பிறப்பு நம் விருப்பத்தில் அமைவதில்லை. நாம் பிறந்த நாள் நேரத்தில் கோள்கள் எப்படி அமைந்திருந்தனவோ அவற்றிற்கேற்பவே நம் வாழ்வில் இன்பம் துன்பங்கள் நேர்கின்றன. கோள்களால் விளையும் தீமைகளை கட்டுப்படுத்தும் ஆற்றல் இறைவன் ஒருவனுக்கே உண்டு. இறைவனை இடைவிடாது வழிபடுவோர்க்கு கோள்களால் நேரும் துன்பங்கள் இல்லை. எல்லாம் வல்ல பரம்பொருளாகிய சிவபிரானை வழிபட்டு கோள்களால் ஏற்படும் இன்னல்களிலிருந்து விடுபடலாம். அப்பரமனை திருமுறைகளை ஓதி வழிபடுதல் சால சிறந்தது ஆகும். திருமுறைகளால் இன்னல்கள் நீங்குவதுடன் இன்பமெல்லாம் விளையும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். மந்திரமாவது நீறு வானவர் மேலது நீறு சுந்தரமாவது நீறு துதிக்கப்படுவது நீறு தந்திரமாவது நீறு சமயத்தில் உள்ளது நீறு செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீறு வெந்துயர் தீர்ப்பது நீறு போதம் தருவது நீறு புண்மை தவிர்ப்பது நீறு ஓதத் தகுவது நீறு உண்மையில் உள்ளது நீறு சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. முத்தி தருவது நீறு முனிவர் அணிவது நீறு சத்தியமாவது நீறு தக்கோர் புகழ்வது நீறு பத்தி தருவது நீறு பரவ இனியது நீறு சித்தி தருவது நீறு திரு ஆலவாயான் திருநீரே. காணவினியது நீறு கவினை தருவது நீறு பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீறு மானம் தகைவது நீறு மதியை தருவது நீறு சேனம் தருவது நீறு திருவாலவாயான் திருநீரே. பூச இனியது நீறு புண்ணியமாவது நீறு பேச இனியது நீறு பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீறு அந்தமதாவது நீறு தேசம் புகழ்வது நீறு திருவாலவாயான் திருநீரே.
அறுத்தமதாவது நீறு அவலம் அறுப்பது நீறு வருத்தம் தணிப்பது நீறு வானம் அளிப்பது நீறு. பொருத்தமதாவது நீறு புண்ணியர் பூசும் வெந்நீரு திருத்தகு மாளிகை சூழ்ந்த திருவாலவாயான் திருநீரே. எயிலது அட்டது நீறு இருமைக்கும் உள்ளது நீறு பயிலப்படுவது நீறு பாக்கியமாவது நீறு. துயிலை தடுப்பது நீறு சுத்தமதாவது நீறு அயிலை பொழிதரு சூலத்து ஆலவாயான் திருநீரே. ராவணன் மேலது நீறு என்ன தகுவது நீறு புறா பராவணமாவது நீறு பாவம் மறுப்பது நீறு. தராவணமாவது நீறு தத்துவமாவது நீறு அராவணங்கும் திருமேனி ஆலவாயான் திருநீரே. மாலோடு அயனறியாத வண்ணமும் உள்ளது நீறு மேலுரை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீறு. ஏல உடம்பிடர் தீர்க்கும் இன்பம் தருவது நீறு ஆழமதுண்ட மிரட்டு எம் ஆலவாயான் திருநீரே. குண்டிகை கையர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கண் திகைப்பிப்பது நீறு கருத இனியது நீறு. எண்டிசைப்பட்ட பொருளார் ஏத்தும் தகையது நீறு அண்டத்தவர் பணிந்தேத்தும் ஆலவாயான் திருநீரே. ஆற்றல் கடல் விட ஏறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழி நிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன். தேற்றி தென்னன் உடல் உற்ற தீப்பினியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. தேற்றி தென்னன் உடல் உற்ற தீப்பினியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.